செந்தமிழ் அந்தணர் இளம் குமரனாரின் 95ஆம் பிறந்த நாள். உலகத் தமிழ் நெறிக் கழகம், திருக்குறள் உலகம் கல்விச்சாலை இணைந்து நடத்தும் திருக்குறள் முப்பெரும் விழா பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு RS புரம் மலர் அங்காடி அருகே உள்ள சித்தி விநாயகர் கோவில் மண்டபம் தமிழ் திரு முத்துமுருகன் தலைமையில் நடைபெறும் இவ்விழாவில் திருக்குறள் பரப்புரை செம்மல் குரு பழனிசாமி வரவேற்கிறார். சிவத்திரு ஆ.வே. மாணிக்க வாசகம் அறிக்கை வாசிக்கிறார். இன்பத் தமிழும் இளம் குமாரனாரும் என்னும் பொருளில் தமிழ் திரு அரங்க இள வள்ளியப்பன் பேசுகிறார். திருக்குறள் ஆய்வாளர் தமிழ் திரு கி. கணேசன், திருமதி நான்சி கோமகன் ஆகியோர் வாழ்த்தி பேசுகின்றனர். தமிழ் திரு ஆ. இருகூர் ஆறுமுகம் தொகுத்து வழங்குகிறார். தமிழ் திரு பெ. ரமேசு அவர்கள் நன்றி கூறுகிறார். படத்திறப்பு, பிரணவ் நாட்டிய குழுவின் நாட்டியம், மாணவ செல்வங்களுக்கு பரிசளித்தல், புரவலர்களுக்கு சிறப்பு செய்தல் என தமிழ் கொண்டாட்டத்திற்கு எல்லோரும் வாருங்கள் என அழைத்து மகிழ்கிறார் உலக தமிழ்நெறிக் கழகத்தின் செயலாளர் சோ. சிவலிங்கம்.